VIJAYAKUMAR IAS Academy, Institute for your success.
வணக்கம் உங்களே. TNPSC Group 2 எக்ஸாமினேஷன்ல முனிசிபல் கமிஷனர் ஆகணும், நகராட்சி ஆணையர் ஆகணும், அதே மாதிரி சப் ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த குரூப் 2 சர்வீஸ் அப்படின்றதுல இதுல வந்து most of the students prepare பண்றது இந்த ரெண்டு சர்வீஸ் தான் வந்து. இது அப்படி இதை நம்ம அந்த சர்வீஸ் போயிட்டோம் அப்படின்னா லைஃப் செட்டில் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோட இருப்பீங்க. அதுவும் நகராட்சி ஆணையர் அப்படின்னும் போது முனிசிபல் கமிஷனர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு குட்டி கலெக்டர் மாதிரி தான். இப்படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு கலெக்டர் வந்து என்னென்ன ரோல்லாம் ப்ளே பண்றாரோ அதே மாதிரி ஒரு நகராட்சி முனிசிபாலிட்டி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனிசிபல் கமிஷனர் இந்த ரோல்லாம் ப்ளே பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்ல போய் உட்காரணும், இந்த சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவோட வந்து இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இப்போ 2025 TNPSC Group 2 2A preliminary examination எப்போ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் 28 எல்லாருக்குமே தெரியும். அப்ப மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்ப இருக்க போகுது அப்படின்னா டிசம்பர் அல்லது ஜனவரி. அப்ப நமக்கு மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ல இருந்து 3 மாதங்கள் தான் இருக்கும். இந்த 2ல இருந்து 3 மாசத்துல நீங்க ப்ரிப்பரேஷன் அப்படின்னு எடுத்துனா 7 யூனிட் வந்து கவர் பண்ணணும். இந்த 7 யூனிட்ஸ்ல இருந்து உங்களுக்கு 300 மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம கட்டாய தமிழ் இருக்க போகுது. ஸோ அப்ப இந்த 7 யூனிட்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்னா test practice and notes making, இது ரெண்டுமே வந்து அவசியம் முடிச்சுக்கிறோம். ஸோ அதை நான் டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஃபர்ஸ்ட் சொல்றேன், நோட்ஸ் மேக்கிங் ஏன் செகண்ட் சொல்றேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுத எழுதுதான் நோட்ஸ் மேக்கிங் எப்படி எடுக்கணும்ன்றது உங்களுக்கு தெரிய வரும். நீங்க டெஸ்டே எழுதாம நோட்ஸ் மேக்கிங் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நம்ம டெஸ்ட் எழுதுறதுக்கு, அதாவது நம்ம டெஸ்ட்டுக்கு தேவையான கண்டென்ட் இருக்குல்ல, அதுக்கு சம்மந்தம் இல்லாம நம்ம தேவையில்லாம நிறைய எழுதி வைப்போம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு பயனுள்ளதா இருக்காது, ரிவிஷன் பண்றதும் பண்ணவும் மாட்டோம் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அப்போ நம்ம குரூப் 2 மெயின்ஸ் அப்படின்றது நம்ம எடுக்கக்கூடிய மார்க் வச்சு தான் நமக்கு முனிசிபல் கமிஷனரா, சப் ரிஜிஸ்டரா, இல்லை மற்ற போஸ்டிங்கா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ண போகுது. ஸோ அப்போ அந்த மெயின்ஸ்ல நம்ம அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 2 கொஸ்டின் வந்து ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 10 மார்க் 15 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி பார்க்கறது. இப்போ 10 மார்க்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 100 வேர்ட்ஸ்ல எழுதி பார்க்கறது. 15 மார்க்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து 200 வேர்ட்ஸ்ல எழுதி பார்க்கறது. இந்த ப்ராக்டிஸ் அப்படின்றது நம்ம டெய்லி பண்ணணும். இது ஒரு பக்கம். அதே மாதிரி ஒரு 300 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி வீக்லி ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு 3 மணி நேரம் நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியுதா, ஸோ அந்த 300 மார்க்ஸ் எழுத முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்க அட்ரஸ் பண்ணிட்டே வரும்போது பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கான அந்த ஆன்சர் ரைட்டிங் அப்படின்றது பெட்டரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒண்ணு. அதே மாதிரி நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே, மெயின்ஸ்க்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது பண்ணும்போது நம்ம கரெக்டா கிறிஸ்பா எக்ஸாம் ஓரியன்டா நம்ம எடுக்கக்கூடிய அந்த நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது வந்து அப்படியே எக்ஸாம்ல எழுதுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் முடிச்சுக்கலாம். இது ரெண்டுமே நீங்க ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வந்து பெட்டரா இருக்கும். அதே நேரத்தில் கவனமா நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ ப்ரிலிம்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இருக்கு. லாங்குவேஜ்ல வந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 100 100 போடுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வந்து அதாவது மேக்ஸ்லயும் 25 25 ட்ரை பண்ணுவீங்க. அண்ட் 75 GK அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ரோல் தான் ப்ளே பண்ணுது. ஏன்னா 200 கொஸ்டின்ஸ்ல 125 வந்து அதுல வந்துருது. அதுலயும் நீங்க ஃபுல் மார்க் எடுக்க ட்ரை பண்ணிடுவீங்க. அப்ப இந்த 75ல நான் வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு 40 to 50 மட்டும் நான் போட்டுறேன், போட்டு நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இந்த கணக்கெல்லாம் கரெக்ட் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை வந்து. ஆனா இப்படி நீங்க கிளியர் பண்ணிட்டு போனாலும் மெயின்ஸ் போயிட்டு 2 மாசத்துல 3 மாசத்துல வந்து நம்ம என்ன பண்ண முடியாது வந்து 7 யூனிட்டுக்கு நம்ம 300 மார்க்ஸுக்கு தயாராகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வந்து. அப்ப யாருக்கு வந்து இது வந்து சுலபமா இருக்கும் அப்படின்னா 2025 பிப்ரவரியில 23 வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்களே அவங்க கண்டிப்பா நோட்ஸ் மேக்கிங் வந்து ஓரளவுக்கு பெட்டரா பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது அவங்க சர்வீஸ் வாங்கக்கூடிய நோட்ஸ் மேக்கிங். சப்போஸ் சர்வீஸ் வாங்கலனாலும் அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அப்கமிங் வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து திருப்பி அகைன் ப்ரிலிம்ஸ் எழுதி அவங்க பாஸ் பண்ண தான் போறாங்க. அண்ட் மெயின்ஸ் வரும்போது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அப்போ ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நீங்க காம்படேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க முனிசிபல் கமிஷனர் ஆகணும், சப் ரிஜிஸ்டர் ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்க மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷனை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறது அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது, நோட்ஸ் மேக்கிங் பண்றது. இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரிலிம்ஸ்ல ஜிகேல அதிகமான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஒரு பக்கம். ரெண்டாவது மெயின்ஸ் அப்படின்றது வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு நமக்கு இருக்கக்கூடிய ஷார்ட் டியூரேஷன்ல நம்ம மெயின்ஸுக்கு தயாராகி அங்கேயும் நல்லா எழுதி அதிகமான மார்க்ஸ் வாங்கி நம்ம செட்டில் ஆகிறது, லைஃப் செட்டில்மெண்ட் சொல்றோம்ல. ஸோ அது வந்து ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காரணமா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்போ MPCM batch வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 2 2A அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம குரூப் 2 தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ மெயின்ஸ் பொறுத்தவரைக்கும் குரூப் 2 அண்ட் ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரைக்கும் குரூப் 2 2A ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிடும். ஏன்னா 2 கிளியர் ஆயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 2A நீங்க எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அதுல தான் போஸ்டிங்ஸ் வந்து கம்மியா இருக்கும். அப்போ கட் ஆஃப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கொஸ்டின்ஸ் அப்படின்றது நம்ம அதுக்கு தான் போட வேண்டியதா இருக்கும். 2A அப்படின்றது வந்து அதை விட கம்மியா போட்டா போதும். ஆனா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண வைக்கிறது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 பிளஸ் கொஸ்டின்ஸ் அப்படின்றது மினிமமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்டாக போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஈவன் நம்ம குரூப் 1 இதை வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணலாம். அந்த குரூப் 2 அப்படின்னும் போது 170 பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து மினிமமா நீங்க வந்து போட்டுடலாம். அதே மாதிரி மெயின்ஸ் அப்படின்னு வரும்போது வந்து குரூப் 2 மெயின்ஸ் வந்து ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ண போறீங்கன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க, daily test and weekly test. அது மட்டும் இல்லாம நோட்ஸ் மேக்கிங் கிளாஸ் பேஸ் பண்ணி என்ன பண்ண நோட்ஸ் மேக்கிங் பண்ண போறீங்க அப்படின்னு பார்க்குறது வந்து. ஸோ அப்ப நம்ம group 2 mains answer writing practice அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவரி சாட்டர்டே வந்து நீங்க டெஸ்ட் எழுத போறீங்க. 3 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸ் பேட்டர்ன்ல அப்படி சொல்லி பார்க்குறோம் வந்து. அண்ட் வீக்லி 5 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டேல இருந்து ஃப்ரைடே வரையும் 5 நாளுமே நீங்க வந்து டெய்லி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க 10 மார்க்ஸ் அண்ட் 15 மார்க்ஸ் பேசஸ்ல வந்து. அண்ட் எவரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா 10 AM to 1 PM வந்து அந்த சாட்டர்டே டெஸ்ட் எழுதுங்க. அந்த சாட்டர்டே டைமிங் வந்து both and offline online test வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. இது மற்ற ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இதுல இருக்கு, நீங்க அப்படியே ரீட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட் வந்து. அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் கிளாஸ் பொறுத்தவரையும் நம்ம ஏற்கனவே இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். மண்டே டு ஃப்ரைடே வந்து கிளாஸ் டெய்லி டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கு. அது முடிச்சு தான் கிளாஸே நம்ம ஆரம்பிப்போம். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து டெய்லி டெஸ்ட், முந்த நாள் என்ன நடத்தணும், அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்த்துருக்கோமோ ஸோ அது எல்லாமே சேர்த்து நம்ம வைப்போம். ஸோ ஒரு 2 வாரம் போக போக என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க போர்ஷன்லாம் மொத்தமாக சேர்த்து வைக்கும் போது நீங்க ஃபுல்லா ரிவைஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எவ்ரி 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஒரு யூனிட்டே நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா நீங்க ப்ரிலிம்ஸ்ல அதிகமான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஈவன் நீங்க இதை வந்து குரூப் 1 எக்ஸாமுக்கும் இந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஜிகே அப்படின்றது வந்து நீங்க அப்படியே அப்ளை பண்ணும்போது குரூப் 1 ப்ரிலிம்ஸும் நீங்க கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் குரூப் 2 2Aவும் நீங்க கிளியர் பண்ணலாம். அண்ட் குரூப் 4 எக்ஸாமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான லாங்குவேஜ் கிளாஸ் கொடுத்து அதுலயும் உங்க ரெடி பண்ணிடுவோம். ஸோ அப்போ இந்த MPCM Batch அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா preliminary examination group 1, group 4 and group 2 2 இந்த ஆர்டர்ல எக்ஸாம் நடக்க போகுது இந்த வருஷம். ஸோ அது மூணுமே உங்களுக்கு கவர் பண்றதுக்கு இது வந்து காரணமா இருக்க போது பார்க்குறோம். ஸோ மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பொறுத்தவரையும் நம்ம குரூப் 2 மெயின்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்றோம். உங்களுடைய டார்கெட்டா இருக்கக்கூடிய அந்த municipal commissioner and sub registrar அப்படின்னு நீங்க அச்சீவ் பண்றதுக்காக அதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அந்த daily test and weekly test practice அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ இப்போ இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு எடுத்தோம்னா மெயின்ஸ் பொறுத்தவரை ஃப்ரெண்ட் வந்து மண்டே டு ஃப்ரைடே வரையும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து 2 கொஸ்டின் இருக்கும், 25 மார்க், 10 மார்க், 15 மார்க்ஸ் வந்து எழுதுவீங்க. அண்ட் வீக்லி டெஸ்ட் அப்படின்னு எடுத்தா சண்டே இங்க சாட்டர்டேவா மாத்திரும். காரணம் ப்ரிலிம்ஸ் வந்து சண்டே இருக்கு, ஒரே நாள் 2 எக்ஸாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ப்ரீபோன் பண்ணி சாட்டர்டே அன்னைக்கு நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ற மாதிரி வச்சிருக்கோம் வந்து. ஸோ அப்ப அதுல 24 கொஸ்டின்ஸ் எழுதுவீங்க, 300 மார்க்ஸ் பேட்டர்ன்ல வந்து. இந்த மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது வந்து பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களை இருக்கக்கூடிய 7 யூனிட்ஸ்லயும் உங்களை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய நோட்ஸ் மேக்கிங் வந்து பெட்டரா இருக்கும். அந்த நோட்ஸ் மேக்கிங் அப்படியே வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா அடுத்து ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் நீங்க எழுதக்கூடிய ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்னு நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ஸ்பாட் டெஸ்ட்க்கு நீங்க அப்படியே அந்த நோட்ஸ் மேக்கிங் வந்து யூஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதை நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதுவீங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா போயிட்டு நீங்க குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் டெஸ்ட் வந்து எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதுக்கு நம்ம நல்லாவே டைம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம இங்க வந்து 7 டெஸ்ட் 7 யூனிட் இருக்கு. இந்த 7 யூனிட்டுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 7 வாரம் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம தினமும் 3 மணி நேரம் அப்படின்னு போட்டோம்னா ஸோ அப்போ ஒரு வாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 21 ஹவர்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மினிமமா நம்ம 20 ஹவர்ஸ் அப்படின்னு ப்ரிப்பரேஷன் வந்து இருக்க போகுது மெயின்ஸ்க்கு. அப்போ ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 80 ஹவர்ஸ் அப்படின்றது வந்துருது. அடுத்து ஒரு 3 வாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஒரு 60, அப்ப நியர்லி ஒரு 140 ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டுமே நீங்க வந்து பிஃபோர் ப்ரிலிம்ஸ் முன்னாடி பண்ணிடுவீங்க. அது மட்டும் இல்லாம நோட்ஸ் மேக்கிங் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது அதுவும் மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 ஹவர்ஸ் நோட்ஸ் மேக்கிங் பண்ணிடுவீங்க. ஸோ அப்ப கிட்டத்தட்ட ஒரு 250 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க முன்னாடியே ஒர்க் பண்ணிடுவீங்க. ஸோ அப்ப ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட், அவங்களுக்கு உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படிக்கிறாரு கூட வச்சுப்போம் வந்து. ஸோ அப்ப அவர் ஸ்டார்ட் பண்ணி அவருடைய ப்ரிப்பரேஷன் அவர் கொண்டு போறதுக்கு நீங்க ஆல்ரெடி 250 மணி நேரம் ஒர்க் பண்ணதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கிட்டத்தட்ட வந்து அவரை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதம் நீங்க முன்பாக போயிட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அவருக்கு ஈக்குவலா இல்லாம நீங்க ஏற்கனவே மெயின்ஸ் எழுதின ஸ்டூடெண்ட் இருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பா நீங்க அந்த டெய்லி டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது பண்ணணும். அந்த வீக்லி டெஸ்ட்டுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வீக்லி டெஸ்ட் பண்றது, அந்த நோட்ஸ் மேக்கிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பெட்டரா வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து. ஸோ அதே மாதிரி ப்ரிலிம்ஸ்க்கான கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வித் லாங்குவேஜோட சேர்க்கும்போது கிட்டத்தட்ட 232 ப்ளஸ் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அந்த கிளாஸஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம February 24 start பண்றோம். ஸோ அந்த கிளாஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஹிஸ்ட்ரியில தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் வந்து ஹிஸ்ட்ரி கவர் பண்ணும். இதுல டெய்லி டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். பிளஸ் வந்து வீக்லி டெஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு யூனிட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அகைன் ரிவிஷன் டெஸ்ட் வைப்போம். ஸோ அப்போ என்னன்னா உங்களை திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ண வைக்கிறது அப்படின்றத நம்மளுடைய டார்கெட். இதுதான் என்னன்னா சக்சஸ் மாடல் வந்து. ஸோ என்னன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் புதுசு புதுசாக சப்ஜெக்ட் படிச்சுட்டு போகும்போது முத வாரம் படிச்ச சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பின்னாடி ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதும் போது ரிவிஷன் டெஸ்ட் எழுதும்போது சுத்தமா ஞாபகமே இல்லாம போயிடும். ஸோ அந்த மாதிரி நிலைமை ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் வந்து. ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் அப்படின்றது எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கிறது ஹிஸ்ட்ரியில ஆரம்பிப்போம். அடுத்து பாலிட்டி 2 வீக்ஸ், ஸோ அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் 2 வீக்ஸ், அதுக்கடுத்து தமிழ் சொசைட்டி வந்து 2 வீக்ஸ், அதுக்கப்புறம் வந்து சயின்ஸ், ஜாகிரபி சொல்லிட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்றோம் வந்து. ஸோ நம்மளுடைய கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல வந்து நடக்க வச்சிருக்கிறோம். ஸோ மார்னிங் வந்து 10:15க்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். 10 to 10:15 வந்து டெய்லி டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 10 to 15ல இருந்து ஆரம்பிச்சு 1:30 இல்லை 1:45 வரையும் கிளாஸஸ் இருக்கும். நடுவில் ஒரு 15 மினிட்ஸ் பிரேக் இருக்கும் அப்படின்னு வந்து. ஸோ இந்த கிளாஸ் முடிச்ச உடனே நீங்க போயிட்டு உட்காந்து கிளாஸ்லேயே புக்ல அண்டர்லைன் பண்ணி நீங்க படிச்சிருவீங்க. ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸ் மட்டும் தான் நோட்ஸ் மேக்கிங் எடுக்கணும் கண்டிப்பா. ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரை நீங்க அண்டர்லைன் பண்ணாவே போதும் சொல்லிக்கிறோம். ஸோ அன்னைக்கே போயிட்டு படிக்கிறது, அடுத்த நாள் ரிவைஸ் பண்ணிட்டு கிளாஸுக்கு வரது. ஸோ இவ்வளவுதான் சிம்பிளா. ஸோ அப்போ அந்த 3 மணி நேரம் கிளாஸ் அப்படின்றதோட சேர்ந்து நீங்க 1 மணி நேரம் வந்து படிக்க போறீங்க வீட்டுக்கு போயிட்டு. ஏன்னா நம்ம ஸ்டடியால் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம் MPCM ஸ்டூடெண்ட்டுக்கு. அந்த ஸ்டடியால் யூஸ் பண்ணி அங்க உட்காந்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வந்து ஃப்ரெண்ட் வந்து ஸோ அதை அண்டர்லைன் பண்ணதை அங்கேயே உட்காந்து படிப்பீங்க. அடுத்த நாள் காலையில ரிவிஷன் பண்ணிட்டு கிளாஸுக்கு வரணும். கண்டிப்பா ரிவிஷன் பண்ணிட்டு தான் கிளாஸுக்கு வரணும். வந்த உடனே உங்களுக்கு என்ன பண்ண போறோம்னா டெய்லி டெஸ்ட், டாபிக் டெஸ்ட் வந்து கொடுத்துரும். அந்த டெய்லி டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க. இந்த ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கிளாஸ், 1 ஹவர் வந்து போயிட்டு நம்ம என்ன பண்றது வந்து படிக்கிறது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் ரிவைஸ். ஏன்னா போக போக சப்ஜெக்ட் ஆட் ஆக, டாபிக்ஸ் ஆட் ஆக ஆட் ஆக என்ன 2 ஹவர்ஸ் ரிவிஷன் தேவைப்படும். அப்ப மொத்தமாவே ப்ரிலிம்ஸ்க்கு 6 மணி நேரம் படிச்சா போதும் வந்து. இது வச்சே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் அப்படின்றது நம்ம வந்து 170+ கொஸ்டின்ஸ் கரெக்டா போட்டு கண்டிப்பா கிளியர் பண்ணிடலாம். அந்த குரூப் 2 மெயின்ஸ் அந்த குரூப் 2 மெயின்ஸ் ரெண்டுமே கிளியர் ஆகும். நம்மளோட டார்கெட் என்னது? குரூப் 2 மட்டும் தான் வந்து. ஸோ அதனால குரூப் 2ல நம்ம வந்து முனிசிபல் கமிஷனர் சப் ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட என்ன பண்றோம்னா இதை நோக்கி நம்ம பயணிக்க போறோம் வந்து. ஸோ அப்ப உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து நம்ம எங்க கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மே மாசமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம் வந்து. ஸோ நம்ம ஜூன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கிளாஸஸ் அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ அப்படி கம்ப்ளீட் ஆகக்கூடிய அந்த கிளாஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்க 3 எக்ஸாம், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கும் இந்த MPCM batch group 2 2Aக்கான MPCM batch அப்படின்றது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி அடுத்து குரூப் 4 எக்ஸாம் அதுக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டார்கெட்டா இருக்கிற குரூப் 2 2A வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சொல்றோம். ஸோ அப்போ 16th அதாவது டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 18th மே 2025ஓட கம்ப்ளீட் ஆகும். ஸோ அப்போ உங்களுக்கு பிஃபோர் குரூப் 1 எக்ஸாமுக்கு முன்னாடி ப்ரிலிம்ஸ் கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ப்ரிலிம்ஸ்லாம் நீங்க ஜிகேல பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம இது லாங்குவேஜ் கிளாஸஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது எதை டார்கெட் பண்ணி அப்படின்னா வந்து குரூப் 4 எக்ஸாம் நீங்க எழுதுறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி அதை ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கான ரெக்கார்ட் வீடியோ உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து இருக்கு வந்து. ஸோ அது முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் எழுதிடுவீங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு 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 இந்த பேட்ச்ல MPCM batch வந்து குரூப் 2 2A நீங்க ஜாயின் பண்றது வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கும் குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்கும் பொது தமிழ் சேர்த்து எழுதுறதுக்கும் அந்த குரூப் 2 2Aல வந்து நீங்க ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டு எழுதுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கும் சப்போர்ட்டிவா இந்த பேட்ச் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதுல 3 டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கான test batch, group 2 2A ப்ரிலிம்ஸ்க்கான test batch and group 4க்கான test batch அப்படின்றது மூணுமே நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வந்து கிளாஸஸ் அப்படின்றது மூணு எக்ஸாமுக்கு நீங்க வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு, எந்த ப்ரிலிம்ஸ்னா செப்டம்பர் 28 வந்து நீங்க எழுதுற குரூப் 2 ப்ரிலிம்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா ஸ்பாட் டெஸ்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கான மெயின்ஸ்க்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும் வந்து. ஸோ அதுக்கான டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கான மெயின்ஸ் டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ வீக்லி டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்றது வந்து மாடர்ன் ஹிஸ்டரியில வந்து இருக்கும். ஸோ அடுத்து தமிழ் சொசைட்டி, தமிழ் கல்ச்சர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து டெஸ்ட் எழுதுவீங்க வந்து. அண்ட் குரூப் 2A அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதையும் நம்ம பிரிச்சு என்ன டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து கொடுக்குறோம் வந்து. ஸோ அப்போ நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 தான். பட் இருந்தாலும் பேக்கப்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து குரூப் 4க்கான கிளாஸஸ் பிளஸ் அதுக்கான டெஸ்ட் வந்து ஆக்சஸ் பண்றதும், அதே மாதிரி குரூப் 2 ஏக்கான டெஸ்ட் அப்படின்றது ஆக்சஸ் பண்றதுக்கு நம்ம கொடுக்குறோம். கிளாஸஸ் எல்லாமே எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்க போகுது அப்படின்னா ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரையும் நீங்க மூணு எக்ஸாம் எழுதுறதுக்கும், பட் மெயின்ஸ் அப்படின்றது நம்ம இந்த ஃபோக்கஸ்டு எதுல இருக்கும்னா குரூப் 2 மட்டும் தான் அப்படின்னு பார்க்குறோம் கிளாஸஸ் வந்து. ஸோ எல்லாம் உங்களுக்கு குரூப் 2க்கான மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து கிடைச்சிரும். அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிடுவீங்க பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி, அண்ட் ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறமும் பண்ணுவீங்க வந்து. அதே மாதிரி ஆஃப்டர் செப்டம்பர் 28 நீங்க குரூப் 2 2A prelims எழுதுனதுக்கு அப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது வந்து எதுக்கு இருக்கும் அப்படின்னா குரூப் 2Aக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து இதோட அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம் வந்து. இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபர்தரா டீடைல்ஸ் அண்ட் கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ நமக்கு டைம் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மாதிரி இல்லாம இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே டைம் இருக்கு. ஸோ பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கான டெஸ்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க daily test, weekly test complete பண்ணிடுங்க. ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா வந்து இந்த கிளாஸை பார்த்து நீங்க எடுத்த நோட்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த நோட்ஸ் பேஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்பாட் டெஸ்ட் மட்டும் எழுதுற மாதிரி இருக்கும் ஒரு வந்து. ஸோ நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்னா குரூப் 2. பட் பேக்கப்பா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ குரூப் 4 எக்ஸாம், அது மட்டும் இல்லாம குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனும் நீங்க எழுதுறதுக்கான வாய்ப்பு இதுல இருக்கு அப்படின்னு சொல்றோம். அண்ட் குரூப் 2 ஏக்கான மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது இதுல வந்து அடிஷனலா ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? இதை பத்தி ஃபர்தரா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா கால் பண்ணலாம். கால் பண்ணினா உங்களுக்கான கைடன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அண்ட் ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம். அதுல கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வும் இதுல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அண்ட் 100% ரிசல்ட் ஒரு என்னென்ன பேட்ச் தான் இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 7708473992 9360533992 அப்படின்னு நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான டீடைல்ஸ் அண்ட் கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.